வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வரி செலுத்துவோருக்கான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இராணுவ அதிகாரிகளும் கைது செய்யப்படலாம். இன்றும் நாட்டின் சில இடங்களில் பலத்த மழை. நெதன்யாகுவின் உரையை கண்டித்த கமாஸ். இனி விரிவான செய்திகள். செப்டம்பர் 30, 2025 அன்று அல்லது அதற்கு முன் வரிகளை செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த உத்தரவு தனிநபர்கள், நிறுவனங்கள், நிறுவன கூட்டாண்மைகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி கட்டணத்தை இணையவழி வரி செலுத்தும் தளம் அல்லது இலங்கை வங்கியின் எந்த கிளையிலும் செலுத்த முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமதங்கள் அல்லது தவறவிட்ட கட்டணங்கள் வட்டி மற்றும் அபராதங்களுக்கு வழிவகுக்கும் எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குறித்த சம்பவம் தொடர்பாக ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து கலந்துரையாடும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மாத்தளை, மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மத்திய வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்தை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். நெதன்யாகுவின் உரையை அப்பட்டமான பொய்கள் என்று கமாஸ் கண்டித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று உரையாற்றினார். அவருடைய உரையில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் செயலை விமர்சித்திருந்ததுடன் பல விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில் அவருடைய உரையை விமர்சிக்கும் வகையில் கமாஸ் அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பட்டமான பொய்கள் மற்றும் முரண்பாடுகள் கொண்ட ஒரு தவறான உரையை நெதன்யாகு நிகழ்த்தியுள்ளதாக கமாஸ் குறிப்பிட்டுள்ளது.
பொய்கள் ஒருபோதும் உண்மையை மாற்றாது எனவும் கமாஸ் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.